பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 7 மற்றும் 8. நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தன் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை தன்னுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரியாக வைத்து நடந்து கொள்ளக்கூடிய அன்பு கிறிஸ்தவ உறவுகளே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த நாளிலே நற்கருணை நாதர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை எனக்காக ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அதன் மூலம் அன்னை மரியாள் என்னை பரிசுத்தத்தில் நிலைநிறுத்தி என்னுடைய ஆத்துமாவையும் அவர் பாதுகாத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுக்கு ஏதாவது ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் இந்த ஸ்கிரீனிலே, இந்த வீடியோவிலே ஒரு ஜெப விண்ணப்ப நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதன் வழியாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். ஒருவேளை நான் போனை எடுக்கவில்லை என்றால் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று அர்த்தம். எனவே நான் கண்டிப்பாக உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களிடம் நான் பேசுவேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஏன் நேர்மையாளர்கள் இந்த உலகத்தில் பாதிக்கப்படுகிறார்கள்? இந்த கேள்வியை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது கேட்டு பார்த்து இருப்பீர்கள். நான் நேர்மையாளராகத்தானே இருக்கின்றேன், நான் உண்மை உள்ளவளாகத்தானே இருக்கின்றேன், நான் பரிசுத்த வாழ்க்கை தானே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், நான் யாருக்கும் துரோகம் செய்தது கிடையாது, நான் யாரையும் காயப்படுத்தியது கிடையாது, நான் யாரையும் குற்றப்படுத்தியது கிடையாது, யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்து எந்த குடும்பத்தையும் நான் கெடுத்ததும் கிடையாது. ஆனாலும் ஏன் நான் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேன்? ஏன் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியவில்லை? ஏன் என்னை ஒருவரும் ஏற்றுக்கொள்வது இல்லை? என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் கூட என்னை வெறுக்கிறார்களே, நான் எல்லோருக்கும் உதவி செய்தும் கூட நன்றி அற்றவர்களாக இருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதருடைய பிரசன்னத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஒரு நேர்மையாளராக இருந்தார். அவருடைய தந்தை புனித சூசையப்பர் ஒரு நேர்மையாளராக இருந்தார். அன்னை மரியாள் பரிசுத்தத்தில் நிலைத்திருந்தார். அந்த நித்திய பரிசுத்தம் அவரிடம் இருந்தது. இவர்கள் எல்லோருமே ஒரு திருக்குடும்பமாய், ஒரு நேர்மையான ஒரு குடும்பமாய், ஒரு பரிசுத்த குடும்பமாய், ஒரு உண்மை உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். இவர்களுக்கு தான் அவமானமும், இவர்களுக்கு தான் பிரச்சனையும், இவர்களுக்கு தான் கண்ணீரும், இவர்களுக்கு தான் வேதனையும் இருந்தது என்பதை அந்த திருக்குடும்பம் நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நேர்மையாளருக்காக உயிரை கொடுத்தலே அரிது என்பதை அறிந்து நாம் பாவியாய் இருக்கிறோம் என்பதை அவர் உணர்ந்தபடியினால் நமக்காக பாவமே அறியாதவர், பரிசுத்தத்தில் மட்டுமே வாழ்ந்திருந்தவர், நேர்மையோடும் உத்தமத்தோடும் இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை கொடுத்தார். ஹல்லேலூயா! உங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக. ஆனால் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வருகையை குறித்து கவலைப்படாதபடி அவர் நற்கருணை நாதரில் உயிரோடு இருக்கிறார் என்பதை நினைத்து நாம் எந்த சூழ்நிலையிலும் அச்சத்தோடு இல்லாதபடி தொடர்ந்து பாவ வாழ்க்கையில் விழுந்து கொண்டு மற்றவர்களையும் மற்ற குடும்பங்களையும் அழித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் அறிகின்றோம். நீங்கள் அறிவீர்கள், கடவுளும் அதை அறிவார். ரகசிய பாவங்கள் கூட வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். ஒருவேளை நீங்கள் ரகசியமாக பாவம் செய்யலாம். நீங்கள் செய்த பாவத்தை யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லி நீங்கள் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். 1000 மடங்கு கண்களை படைத்த, 10,000 மடங்கு ஒளிகளை படைத்த நம் ஆண்டவராகிய கடவுள் உங்களை ஆய்ந்தறிவார். அல்லேலூயா! உங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஒருவேளை பாவத்தில் விழுந்திருந்தாலும் ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் கேளுங்கள். இயேசுவே, என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி உங்களை அவர் நேர்மையாளராக மாற்றுவார். இரண்டாவதாக, நேர்மையாளர்கள்பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் இளகிய மனது உடையவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுடைய குற்றங்களை பார்த்து அவர்களை திருத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்கள் எளிய உள்ளத்தோராய் இருப்பார்கள், அவர்கள் எப்பொழுதுமே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மட்டுமே நேர்மையாளராக இருக்க முடியும். ஆனால் இப்படிப்பட்டவர்களை சோதிக்கும்படியாக, இப்படிப்பட்டவர்களை வேதனைப்படுத்தும்படியாக, இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை கஷ்டப்படுத்தும்படியாக, இவ்வாறு இந்த உலகத்திலே உண்மையோடு இருக்கிறவர்களை அவன் குற்றப்படுத்தும்படியாக சாத்தான் பல வகையிலே அவர்களை சோதிக்கின்றான். அவர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருகின்றான், துக்கத்தை கொண்டு வருகின்றான், கவலையை கொண்டு வருகின்றான், வேதனையை கொண்டு வருகின்றான், அவமானத்தை கொண்டு வருகின்றான், கஷ்டத்தை கொண்டு வருகின்றான். குடும்பத்திலே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனையை கொண்டு வருகின்றான். வேலை செய்த இடத்திலே ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடிய அந்த தருணத்தை அவன் உருவாக்கி கொடுக்கின்றான். இவை அனைத்தையும் நீங்கள் அறிந்திருந்தால் நீங்கள் நேர்மையில் நிலைத்திருக்க முடியும். நீங்கள் அவ்வாறு நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பக்கபலனாயிருப்பார். Praise the Lord. ஆண்டவர் உங்களுக்கு பக்கபலனாய் இருக்கும் பொழுது அவர் உங்களை சுற்றிலும் வேலியடைக்கின்றார். தன்னுடைய வல்லமையான தூதர்கள் 72,000 போர் வீரர்களை கொண்ட வான தூதர்கள் வல்லமையோடு இறங்கி வருவார்கள். அவர்கள் உங்களை சூழ்ந்திருந்து உங்களை பாதுகாத்து நீங்கள் கீழே விழுந்து விடாதபடி உங்கள் சார்பாக நின்று அவர்கள் செயலாற்றுவதை பார்க்க முடியும். எனவேதான் மத்தேயு நற்செய்தி 20வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்பிற்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்காகவுமே வந்தார். பாருங்கள், இங்க இந்த உலகத்தில் வந்து அரச பதவியில் இருந்து எல்லோரையும் ஆளும்படியாகவும் மத குருவாக இருந்து எல்லோரும் தனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்வதற்காகவும் தன்னுடைய அதிகாரத்திற்குள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் வரவில்லை. உயிரை கொடுப்பதற்காக வந்தார். ஒரு பணியாளராக வந்தார். ஒரு அடிமையின் உருவை ஏறெடுத்து வந்து அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு ரட்சித்தார். அவர் நேர்மையானவர். பாருங்கள், நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னுடைய வார்த்தைகள் உருட்டும் புரட்டுமற்றவை, ஏனென்றால் வார்த்தை மனு உருவானவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நாமும் நேர்மையோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். எனவேதான் ஏசாயா 53:11 வாசித்து பாருங்கள். இயேசுவினுடைய பாடுகளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. பலரை நேர்மைக்குள்ளவர்களாக ஆக்கும்படியாக அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொண்டார். உங்களுடைய தீ செயல்களை அவர் சுமந்து கொண்டபடியினால் நீங்கள் நேர்மையாளராக மாற முடியும். நேர்மையாளராக இருக்கிறபடியினால் சாத்தான் உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வருகின்றான். ஆனால் சாத்தான் உங்களை வெற்றி கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? ஏற்கனவே கடவுள் சாத்தானை தன்னுடைய சிலுவையினால் வெற்றி கொண்டார். அவன் தோத்தவனாக இருக்கின்றான். பிரியமானவர்களே, ஒருவேளை மன உளைச்சலோடு இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நான் நேர்மையாக வாழ்ந்து என்ன பயன், உண்மையோடு இருந்து என்ன பயன் என்று சொல்லி. நீங்கள் தொடர்ந்து உண்மையோடும் நேர்மையோடும் பரிசுத்தத்திலும் இருந்து பாருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை மூடி மறைத்து அவருடைய வல்லமை வெளிப்படுவதை பார்க்க முடியும். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி நம்மோடு உயிரோடு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் நாம் ஜெபிக்கலாம், நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே வல்லமையோடும் ஆற்றலோடும் பலத்தோடும் எங்களை தேடி வந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உமது பிரசன்னத்தை இழந்து போய்விடக் கூடாது, நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்துவிடக் கூடாது, மீண்டும் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்து எங்களை நேர்மையில் நிலைநாட்டி கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாவம் செய்தோம், நாங்கள் தீயன செயல்களை செய்தோம், எங்களுடைய ஆத்துமாவை துளைத்திருக்கின்றோம், நாங்கள் வேதனையுற்ற மனிதர்களாக இருந்தோம், உம்மை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்திருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நேர்மையாளராய் வாழ்ந்து எங்களுக்கு என்ன பயன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை ஆசீர்வதித்து தொடர்ந்து இன்னும் நேர்மையில் நிலைத்திருக்கும்படியாகவும் எங்களுக்கு எதிராக பிரச்சனை வரும் பொழுது அதை என் ஆண்டவர் தாங்கிக் கொள்வார் என்கின்ற எண்ணத்தோடு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இறை பற்றோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். உயிருள்ள தெய்வத்தை நான் பார்ப்பேன், அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நான் இந்த நாளை ஆரம்பிப்பேன் என்று சொல்லி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் நேர்மையில் நிலை நாட்டுவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்தும் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.